பெரிய புராணத்தை உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட இறைவனுடைய நிலை என்று பார்க்கின்ற பொழுது எவராலும் அறிந்து கொள்ள முடியாத நிலை. இறைவனை நம் அறிவுக்கு உட்படுகின்ற ஒரு நிலையாகவும் பார்க்கின்றோம். தடத்த நிலை, சொரூப நிலை என்று. தடத்த நிலை அறிவுக்கு உட்பட்ட நிலை, சொரூப நிலை என்பது இறைவன் நமக்கு அறிவுக்கு அப்பாற்பட்டவன். இந்த தடத்த நிலையில்தான் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற நான்கு வகையான வழிபாடை நாம் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருவரும் நம் ஆன்ம பக்குவத்திற்கு ஏற்றார் போல சிலையையோ அல்லது ஒரு படத்தையோ ஏதேனும் ஒரு அடையாளத்தையோ கோவிலுக்குள் வந்து வணங்குவதையோ நாம் முறையாக வைத்திருக்கின்றோம். இறைவனை நாம் ஒவ்வொருவரும் நம் ஆன்ம பக்குவத்திற்கு ஏற்ப நாம் வழிபடுகின்றோம் என்கின்ற உண்மை பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு சிலையை வணங்குகின்றார்கள் என்று குறை கூறுவதாக இருக்க.